தவெகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல முக்கிய தீர்மானமாக திரு விஜய் தான் சிஎம் கேண்டிடேட், அவரை யார் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ அவர்களுடன் தான் கூட்டணி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதற்கு ஒரு நாள் முன்னாடி அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்துல திரு எடப்பாடி தான் சிஎம் கேண்டிடேட்டு, அவர் தான் தமிழ்நாட்டுல கூட்டணி சம்பந்தமான முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்னு தீர்மானம் இயற்றியிருந்தாங்க. அதற்கான ஒரு பதிலடியாகவும் மறுபடியும் இதை பதிவு செய்யறாங்க. அதிமுகவுடன் நோ கூட்டணி அப்படின்னு அந்த கேட்டை இழுத்து மூடி இருக்காங்க. அதை தான் இதுல உணர்த்துறாங்க. ரெண்டாவது, அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தாதான் தமிழக வெற்றி கழகம் அதிக எம்எல்ஏக்களை வெற்றி பெற முடியும், ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதையும் உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை இந்த மாசைக்கள் கூட்டத்துல அறிவிச்சிருக்காங்க. இரண்டாவதாக பர்சனல் ஒரு அஜெண்டாவும் இருக்கு முன்னாள் அமைச்சரான திரு கே ஏ Sengottaiyan உக்கு. அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு மேற்கு மண்டலத்தை வர்ணிக்கிறாங்க. முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடியுடைய கோட்டைன்னு சொல்லப்படுகின்ற அந்த மேற்கு மண்டலத்திலேயே ஒவ்வொரு செங்கலா உருவி பெரிய ஓட்டையை போடணும், ஒண்ணுமே இல்லைன்னு நிரூபிக்கணும். அப்படி நிரூபிச்சா தன்னுடைய பவரை அங்க நிலைநிறுத்தின மாதிரி, தானும் வெற்றி பெற்ற மாதிரி, விஜய் அவரும் வெற்றி பெற்ற மாதிரி. அதனால இறங்கி இப்ப வேலை பார்க்கிறாரு. டிசம்பர் பதினெட்டாம் தேதி பெருந்துறையில திரு விஜய் பங்கேற்கின்ற ஒரு பிரம்மாண்டமான பரப்புரை கூட்டம், தேதி குறிச்சாச்சு. பதினோரு மணியில இருந்து ஒரு மணிக்குள்ளார இந்த கூட்டம் நடக்கும். அதுல காட்டப்படுகின்ற மாஸ், அங்கிருந்து எடப்பாடிக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த எச்சரிக்கை மணி எல்லாமே ஒட்டுமொத்தமாக குறிப்பா மேற்கு மண்டலத்துல அதிமுக கோட்டையை தகர்க்கும் அப்படிங்கிறது கே எஸ் எடுத்திருக்கக்கூடிய போட்டிருக்கிற ஒரு சபதமாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க தவெகவுடைய முக்கியமான நிர்வாகிகள்.